மா வந்துட்டீங்களாமா?
ஏன் வரக்கூடாதா?
டேய் சுமாரா. அம்மா அங்க என்னம்மா சொன்னாங்க? அப்பா ஏன் கோவமா போறாரு? ஏதாவது பிரச்சனையாமா?
எல்லா பிரச்சனையும் ஒன்னாலதான்டா. எதுவுமே தெரியாத மாதிரி கேக்குற. நீ மட்டும் பவித்ராவை ஏமாத்தாம இருந்திருந்தா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்குமா? இப்ப உன்ன மாதிரியே என்னையும் பொய் சொல்றவளா, திருட்டுத்தனம் பண்றவளா மாத்திட்டேடா.
மா என்னம்மா பேசாம நிக்கிறீங்க? அப்படி அங்க என்னதாம்மா நடந்தது? அந்த ஜோசியக்காரர் என்னதாம்மா சொன்னாரு? கல்யாணம் நடத்தலன்னு சொல்லிட்டாரா? என்னம்மா சொன்னாரு? மா மா
அம்மா எனக்கு ஒரு காஃபி.
டேய் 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 சந்துரு, காஃபி வேணா ஒண்ணு வேணா, ஒரு நிமிஷம் இரு.
டேய் என்னடா?
இல்ல அப்பாவும் கோவமா போறாரு, இப்போ அம்மாவும் கோவமா போறாங்க. அப்படி அங்க என்னதான்டா நடந்துச்சு?
சாரி, டைம் இல்ல, நீ அம்மா கிட்டே கேட்டுக்கோ.
டேய் டேய் சந்துரு, டேய் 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 நில்றா.
அம்மா காஃபி ஒண்ணு மேல கொண்டு வந்துருமா. டேய் என்னடா?
அதான் அம்மா சொல்லாம போயிட்டாங்கல்ல, நீயாவது சொல்லேன்டா. அங்க என்னதான்டா நடந்துச்சு? சம்பந்தப்பட்ட என்கிட்ட ஏதோ சொல்லலன்னா எப்படிடா?
ஆமால, சம்பந்தப்பட்டவனே நீதானே? அதுவே நீ சொன்னாதான் எனக்கு ஞாபகத்துக்கே வருது.
டேய் ஆமாண்டா ஆமா, நீயாவது கொஞ்சம் சொல்ல. ஜோசியர் என்னதான் சொன்னாரு?
ஆக்சுவலா அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா,
அங்க என்ன நடந்துச்சு?
இல்ல இல்ல இல்ல, யூஸ்வலாவே உன்னை மதிச்சு நான் எதுவும் பதில்லாம் சொல்ல மாட்டேன். பட் நீ தான் சம்பந்தப்பட்டவன் வேற சொல்றியா, அதனால சம்பவம் என்னங்கிறத சம்பந்தப்பட்டவங்க கிட்ட சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். ஓகே?
அட ஏன்டா குழப்பாதடா.
அது ஒன்றும் இல்லை, அந்த ஜோசியரு மாணிக்க அங்கிள் கிட்ட ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரோ அதே தான் இப்பவும் சொல்லியிருக்காரு.
டேய் என்னடா சொல்ற? அப்ப இப்பவும் கல்யாணம் நடக்காதுன்னு தான் சொல்றாரா?
Sadly yes. உனக்கும் ஸ்வேதாவுக்கும் கல்யாணம் நடக்கும்னு எனக்கு தோணல. டவுட்டு தான். ரொம்ப கஷ்டம்.
டேய் என்னடா இப்படி சொல்லிட்ட?
ஆனா ஒருத்தர் மட்டும் அதை விடுறதாவே தெரியல.
யார் யாரு?
வேற யாரு, நம்ம ராஜாராம் தான்.
அப்பாவா?
இப்ப எல்லாரும் சேர்ந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போய் பூ போட்டு பார்க்கணும்னு முடிவெடுத்திருக்காங்க.
அப்படியாடா?
<laughs> டேய் ரொம்பலாம் சந்தோஷப்படாத. ஆனா அம்மாவுக்கு இதுல சுத்தமா இஷ்டம் இல்ல. இவ்வளோ தடங்களுக்கு அப்புறம் இந்த கல்யாணம் நடக்கணும்னு அவசியமே இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதனால ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன ஆர்குமெண்ட் வேற.
அம்மா ஏன் ஸ்வேதா கூட கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? நம்ம நினைச்ச மாதிரி பவித்ரா விஷயம் தெரிஞ்சுதான் இப்படிலாம் பண்றாங்களோ? இல்ல இல்ல, சிவா சொன்ன மாதிரி தெரிஞ்சிருந்தா அம்மா இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க.
ஹலோ, என்ன யோசிக்கிற?
டேய் ஒன்னில போடா.
ஆ, வேலை முடிஞ்சதும் மரியாதை குறையுது, வச்சுக்கிறேன் உன்னை.
டேய் போடா. இப்ப என்ன பண்றது? இதை இப்படியே விட்டா அந்த கோல்டன் டக் ஸ்வேதா நம்ம கையை விட்டு போயிடுவா. ஏதாவது யோசி சூர்யா, யோசி. ஆ, இனிமே அம்மாவை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்பா தான் இந்த கல்யாணம் நடக்கணுன்றதுல உறுதியா இருக்காரு. அவரை தான் பிடிக்கணும். அவரை நம்ம வழிக்கு கொண்டு வந்தா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அம்மா இங்கே தான் இருக்காங்களா? இதுதான் சரியான நேரம். ஸ்ட்ரெயிட்டா அப்பா கிட்ட போய் பேசிட வேண்டிதான்.
எப்பவுமே பொன்னி நாம் ஒரு விஷயத்த சொன்னா அதை உடனே யோசிச்சு இது சரி அது தப்புன்னு தெளிவாக சொல்லுவா. ஆனால் ஏன் இந்த விஷயத்துல மட்டும் இவ்வளோ யோசிக்கிறா? சொல்ற விஷயத்த காது கொடுத்து கேட்குற மனநிலைமையில கூட அவ இல்லையே. என்னதான் பிரச்சனை?
அப்பா,
ஆ ஆ சூர்யா,
என்னப்பா டென்ஷனா இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ ஆ சூர்யா, ஏன் முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? உங்கள் அம்மா ஏதாவது சொன்னாளா?
அம்மா கிட்ட ஜோசியர் வீட்டுக்கு போனீங்களே, என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன்ப்பா. என் மேல உள்ள கோவத்துல பேசாம மூஞ்சி திருப்பிட்டு போயிட்டாங்கப்பா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
என்னப்பா சொல்ற? உன்கிட்ட கூட உங்க அம்மா பேசாம போனாளா?
ஆமாப்பா. அம்மா ஒருவேளை இந்த பிரச்சனைக்கு காரணம் நான் தான் நினைக்கிறாங்களோ என்னவோ.
சேச்சே, அப்படிலாம் இருக்காதுப்பா. அவ அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டா.
இல்லப்பா, எனக்கு அப்படிதான் தோணுது. என்னால இனி இதெல்லாம் பார்க்க முடியாதுப்பா. பேசாம ஆன்சைட் ஜெர்மனிக்கே போயிடலான் இருக்கேன்ப்பா.
என்னப்பா சொல்ற? எதுக்கு இப்படிலாம் பேசுற?
ஆமாப்பா, யாருக்குமே ஈஸியா கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சது. ஆனா நீங்க கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணணும்னு சொன்னதுனால, அந்த ஒரு காரணத்தினால அது வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு உட்காந்துருக்கேன்ப்பா.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
இல்லப்பா, இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு இந்த கல்யாணம் நடக்கணும்னு தோணலப்பா.
சூர்யா, தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காத. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா நாங்கெல்லாம் ஓடிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? ஒரு வேளை இந்த பொண்ணு செட் ஆகலன்னா வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க போறோம்.
ஐயோ பா, அப்படிலாம் இல்லப்பா. ஸ்வேதா போட்டோவை காமிச்சு இவ தான் பொண்ணு, இவ கூட தான் உனக்கு கல்யாணம்னு சொன்னீங்க. அப்படி சொன்னதுலேருந்து நான் அவ தான் என் ஒய்ஃப்னு மனசுல நினைக்க ஆரம்பிச்சிட்டேன்ப்பா. பட் இப்ப நடக்கிறத பாக்குறப்போ ஸ்வேதா கூட எனக்கு கல்யாணம் நடக்காதுன்னு மட்டும் தெரியுது. நான் பேசாம ஜெர்மனிக்கே கிளம்பிடுறேன்ப்பா. ஆஃபீஸ்ல உடனே அப்ளை பண்றேன். அதை சொல்றதுக்காக தான்ப்பா உங்ககிட்ட வந்தேன்.
டேய், அவசரப்படாதடா. உனக்கும் ஸ்வேதாக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். நம்ம குடும்பமும் சரி, அவங்க குடும்பமும் சரி, நடத்தி வைக்கணும்னு ஆசைப்படுறோம். அப்படி இருக்கும்போது எப்படி இந்த கல்யாணம் நடக்காம இருக்கும்? நீ இந்த மாதிரி தப்பா யோசிக்கிறத முதல்ல நிறுத்து.
நான் அம்மாக்கு இதுல விருப்பம் இல்லையேப்பா. அம்மாவுக்கு விருப்பம் இல்லாதது எதுவும் எனக்கு வேணாம்ப்பா. ஆனா அதே சமயம் என் மனசுல ஸ்வேதாவை வச்சுக்கிட்டு கண்டிப்பா இன்னொரு பொண்ணை நான் நினைச்சு கூட பார்க்க முடியாதுப்பா. அது யோசிச்சாலே எனக்கு எப்படியோ இருக்கு. வேணாம்ப்பா, எனக்கு இனிமே கல்யாணமே வேணாம். நான் இப்படியே இருந்துடுறேன்.
ஒரு பொண்ணு மேல ஆசை வச்சுட்டு அது இல்லைங்கிறப்ப உண்டாகிற வலி சாதாரண வலியா? எனக்கு வந்த வலி என் பிள்ளைங்களுக்கு வந்துடக்கூடாதுன்னு நினைச்சனே. இன்னைக்கு அந்த வலியை என் மகனும் அனுபவிக்கிறான். கண்டிப்பா அது தொடரக்கூடாது, தொடரவே கூடாது.
நான் பாட்டுக்கு வீடு வேலைந்தானப்பா சுத்திட்டு இருந்தேன். ஏன்பா என் மனசுல ஆசையை வளர்த்தீங்க? என்ன அப்படியே விட்டுருக்கலாம்ல. இப்போ ஜாதகம் ஜோசியம்னு என்னென்னமோ சொல்லி ஏன்பா என் வாழ்க்கையில விளையாடுறீங்க? என்னப்பா யோசிக்கிறீங்க? இனிமே யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்லப்பா. என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அப்படிதானப்பா?
இல்ல சூர்யா, இல்ல. உன் வலி எனக்கு புரியுது. இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே. வேலை வேலைன்னு சுத்திட்டு இருந்த உன் மனசுல ஆசையை வளர்த்து விட்டது நான் தானே. ஸ்வேதா தான் உன் பொண்டாட்டி, அவ தான் இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறான்னு உன் மனசில் நான் தான் ஆசையை வளர்த்து விட்டேன். அப்போ நான் தானே அதை நிறைவேற்றி வைக்கணும். சூர்யா, உனக்கும் ஸ்வேதாக்கும் கல்யாணம் நடக்கும். அதுக்கு நான் பொறுப்பு. ஒருவேளை அந்த கல்யாணம் நடக்கலனா உங்க அப்பா மூச்சு நின்னு போச்சுன்னு அர்த்தம்.
பா
ஆமா சூர்யா, என்ன நம்பு. உனக்கும் ஸ்வேதாக்கும் கல்யாணம் நடத்தி வைப்பேன். யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. ஏன், உங்க அம்மாவே நினைச்சாலும் தடுக்க முடியாது. ஒருவேளை அப்படி தடுக்கணும்னு நினைச்சானா அதையும் மீறி உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். இது உன் அப்பா உனக்கு கொடுக்குற சத்தியம்.
பா, தேங்க்ஸ்பா,
அழாதப்பா, அழாத, கவலைப்படாத, அழாதப்பா, அழாத. இந்த கல்யாணம் நடக்கும், கவலைப்படாத. இந்த கல்யாணம் நடக்கும்.
தேங்க்ஸ்பா.
பொன்னி பொன்னி பொன்னி, ஏ பொன்னி, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி நிக்கிற? பால் பொங்கி ஊத்திக்கிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு அதே பாத்துக்கிட்டு நிக்கிற. நான் பொன்னி பொன்னின்னு கூப்பிடுறேன், சிலை மாதிரி நின்னுட்டு இருக்க. என்னாச்சு உனக்கு? உடம்பு எதுவும் சரியில்லையா?
பவுனு, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ம், இல்ல பொன்னி, நீ மனசுல எதையோ வச்சுக்கிட்டு தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க.
நான் தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்ல.
பொன்னி, ஏதோ ஒண்ணு இருக்கு. நானும் உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். நேத்து மாணிக்கம் சார் போன்ல கல்யாணம் வேணாம் நிறுத்திடலான்னு சொன்னதும் நான் உன் முகத்தை கவனிச்சேன். உடனே உன் முகம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த அண்ணன் மறுபடி கல்யாணத்தை நடத்தியே ஆகணும்னு ஏற்பாடு பண்ணணும்னு உடனே உன் முகம் வாடி போய் கிடக்கு. ஏன் பொன்னி, என்னன்னு சொல்லு பொன்னி. நீ எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்க. உனக்கு என்னதான் ஆச்சு? நீ இப்ப சொல்ல போறியா இல்லையா?
ஆமா, நான் ஒரு மாதிரியா தான் இருக்கேன். எனக்கு இந்த கல்யாணம் நடக்க கூடாது. இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தி ஆகணும் பவுனு.
என்ன பொன்னி சொல்ற? உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? பெத்த புள்ளையோட கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு இருக்க. முதல்ல நீ தானே சூர்யா கல்யாணத்தை பண்ணணும்னு ஒத்த கால நின்னு அவன்கிட்ட சம்மதத்தை வாங்கின. இப்போ இந்த கல்யாணமே நடக்க கூடாது, நடத்தவும் விட மாட்டேன்னா என்ன அர்த்தம்? நீ எதை மனசுல வச்சுட்டு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
ஆமா பவுனு, சூர்யாக்கு நான் தான் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன். ஆனா அது தப்புன்னு இப்ப எனக்கு புரியுது. லைஃப்ல சில சமயம் நாம ஏதாவது தப்பான முடிவை எடுத்துருவோம். ஆனா அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பா நம்ம அதை திருத்திப்போம். சூர்யாக்கும் ஸ்வேதாக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு இப்ப எனக்கு தோணுது. நானும் இது எப்படியாவது தடுக்கணும்னு பாக்குறேன். எல்லாமே என் கையை மீறி போயிட்டு இருக்கு.
என்ன பொன்னி சொல்ற? நீ என்ன தப்பு பண்ண? அங்க என்னன்னா அண்ணன் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தியே ஆகணும்னு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. நீ என்னடான்னா அதை தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்க. என்னதான் நடக்குது பொன்னி? எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ ஏன் அப்படி நினைக்கணும்? இங்க பாரு, முதல்ல என்னன்னு எனக்கு புரியுற மாதிரி சொல்ல.
பவுனு, உனக்கு விளக்கியெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. எனக்கு முதல்ல இந்த கல்யாணம் நிக்கணும், அவ்வளவுதான். இது பாரு, எனக்கு என்னமோ இது எல்லாத்தையும் உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்றேன். இல்லனா எனக்கு ஏதாவது ஆயிடும். எனக்கு பைத்தியமே பிடிச்ச மாதிரி ஆயிடும்.
இதை தடுத்து நிறுத்துற வரைக்கும் எனக்கு ஒன்னும் ஆகக்கூடாது. நான் நினைச்சதை செய்யறதுக்கு எனக்கு நிறைய தைரியம் வேணும், மனசுல நம்பிக்கையும் வரணும்.
எதுக்காக பொன்னி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க?
இல்ல பவுனு, நான் முடிவு பண்ணிட்டேன். நான் நினைக்கிறதுக்கு எதிரா யார் வந்தாலும் சரி, அவங்களை எதிர்த்து நான் போராடுவேன். என் உயிரே போனாலும் சரி, நான் நினைச்சதை நடத்தி காட்டுவேன்.
ஏய், பொன்னி, நீ ஏன் இப்படியெல்லாம் பேசுற? நீ எதுக்கு இந்த கல்யாணத்தை எதிர்த்து நிக்கணும்? உனக்கு எதிரா யாரடி நிக்க போறாங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
பவுனு, இத பாரு. அந்த ஜோசியக்கார அப்படி சொன்னதுல இருந்தே எனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறதுல இஷ்டமே இல்லை. அது மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோன்னு மனசு கிடந்து அடிச்சுக்குது. நீ பார்த்தல்ல, கல்யாண பேச்சு ஆரம்பிச்ச உடனே போட்டோ கீழே விழுந்து உடைஞ்சது. அந்த மாதிரி நிறைய தடங்கள். அதனாலதான் இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஏன் பொன்னி, இந்த விஷயத்த நீ அண்ணன்கிட்ட பொறுமையா எடுத்து சொல்லி பார்க்கலாம்ல?
சொன்னேன் பவுனு, அவர் எதையுமே காது கொடுத்து கேக்குற மாதிரி இல்ல. அவர் புடிச்ச புடியிலே இருக்காரு. நான் எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும். அதுக்கு நான் ஏதாவது ஒரு வழி பண்ணி ஆகணும். இப்பவாவது உனக்கு புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
ம்.
இது அப்பா அம்மா ஆசையா வாங்கி கொடுத்த வளையலாச்சே, இதை அடகு வைக்கணுமா?
50,000 தரணும் பவித்ரா. ஆனா நீ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சீக்கிரமா பணம் போட்டு விட்டுட்டீன்னா நல்லா இருக்கும்.
இன்னைக்கு ஒரே நாள்ல கண்டிப்பா என்னால பணத்தை ரெடி பண்ண முடியாது, வேற வழி இல்லை.
இவ எதுக்கு இங்க நிக்கிறா? ஓ, அடுக்கு வைக்க போறாளா?
எக்ஸ்கியூஸ் மீ, இந்த வளையலை வச்சு ஒரு 50,000 கொடுக்க முடியுமா?
அக்கா, பணம் ரெடி ஆயிடுச்சுக்கா. நீங்க இன்னும் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பல, கொஞ்சம் அனுப்பி விடுங்கக்கா. நான் உடனே பணம் போட்டு விட்டுருவேன்.
சாரி பவித்ரா, மறந்துட்டேன். இதோ இப்போ உடனே அனுப்பிடுறேன்.
ஆ ஆ
குடு.
என்ன பவி, அடகு கடையில அடகு வைக்கிற அளவுக்கு அவ்வளோ கஷ்டமா? சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கியா? இல்லையே, 3 வேளையும் என் வீட்டுல தான் ஓசி சோறு கிடைக்குதே. அதோட தங்குறதுக்கும் வாடகை இல்ல, கரண்ட் பில்லு தண்ணி பில்லுன்னு எதுவும் இல்ல. எல்லாத்தையும் ஓசிலே மங்களம் பாடுற உனக்கு எதுக்கு இவ்ளோ பணம்?
சூர்யா, அத கொடு.
அப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. அடகு கடையில வைக்கிற அளவுக்குலாம் உங்ககிட்ட நகை இருக்கா? என்னால நம்ப முடியலையே. நிஜமா சொல்லு, நகை உன்னோட தானா?
சூர்யா, விளையாடாத, பணத்தை கொடுத்துரு.
ஏய், முடிஞ்ச புடுங்க ட்ரை பண்ணு. ஏன் பவித்ரா, உனக்கு பணம் வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே, நான் கொடுத்துருப்பேன்ல. அதை விட்டுட்டு ஏன் பவித்ரா இங்கெல்லாம் வர? என்கிட்ட கேட்கறதுல என்ன பவித்ரா உனக்கு தயக்கம்? பாவம் நீ. ஏற்கனவே உன் குடும்பம் கஷ்டப்படுற குடும்பம். நீ வேற வேலைக்கு போகாம என்ன கல்யாணம் பண்ணுவேன்னு என் கூட மல்லு கட்டிட்டு நிக்கிற.
சூர்யா, நான் என் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சதுக்கே நீ தான் காரணம். நான் ஆல்ரெடி செம்ம கோவத்துல இருக்கேன், என்ன மேல மேல கோவப்படுத்தாத.
எல்லா பிரச்சனைக்கும் நான் முடிவு கட்டணும்னு தான் பவித்ரா சொல்றேன், நீ தான் கேட்க மாட்டேன்ற. இப்ப கூட ஒன்னும் இல்ல, உனக்கு வேணுங்கிற அளவுக்கு நான் பணம் தரேன், வாங்கிட்டு போ. உன் குடும்பத்தோட சந்தோஷமா இரு. உனக்கும் பிரச்சனை இல்ல, எனக்கும் பிரச்சனை இல்ல, ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கலாம். என்ன சொல்ற?
பணம் இருக்குன்னு ரொம்ப ஆடாத சூர்யா.
அந்த பணம் இல்லாதனால தான் உன் குடும்பமே ஆடுது பவி.
பணம் எல்லா நேரத்திலயும் கூட வராது சூர்யா, காப்பாத்தவும் செய்யாது. அத முதல்ல தெரிஞ்சுக்கோ.
பவித்ரா, இதெல்லாம் நல்லா பணம் சம்பாரிச்சு செலவு பண்ணி சுகமா வாழ்றான் பாரு, அவன் தான் பணம் நிம்மதி தராதுன்னு சொல்லுவான். ஆனா அந்த பணத்தை யாருக்காவது தருவான்னு பார்த்தா 10 பைசா தரமாட்டான். ஏன்னா பணம் தான் எல்லாமேன்னு அவனுக்கு தெரியும். ஆனா அது தெரியாம பணக்காரனே சொல்லிட்டான்ப்பா பணம் நிம்மதி தராதுன்னு. உன்ன மாதிரி ஆளுங்க தான் அதை நம்புவீங்க. உங்களை நீங்களே சமாதானமும் செஞ்சுப்பீங்க. காம்ப்ரமைஸ்ல தான் பவித்ரா உங்களை மாதிரி ஆளுங்களோட வண்டியே ஓடுது. அதனால தான் சொல்றேன், காம்ப்ரமைஸ்க்கு வா. நீ நினைச்சே பாத்திராத அளவுக்கு நான் பணம் தரேன். எடுத்துட்டு எங்கேயாவது போயிடு. என்ன சொல்ற?